உலகத்திலே இரும்பை அறுக்கக்கூடிய ஒரே மூலிகை இருக்குன்னா இதுதான் இதுக்கு பேரு இரும்பு அர்த்தம் நாஞ்சல் நாட்டுல அந்த காலத்துல என்னன்னா பிரிட்டிஷ்கார எங்களை ஜெயில போட்டுருவான் எங்க ஃபேமிலிகளை அந்த அதாவது அந்த வட்டத்தில் உள்ளவங்களை வாரத்துக்கு ஒரு நாள் தான் ஒரு சப்பாத்தி வீசி அறிவான் வரும்போது அங்க ஒரு கைதிகளும் இருக்க மாட்டாங்க அந்த ரகசியத்தை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு இந்தியன் கவர்மெண்ட்டு அந்த அந்த சுதந்திரத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது கேட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட் இந்த ரகசியத்தை சொல்லித்தாங்க அப்ப எங்க இந்தியன் அரசு சொல்லிச்சு எங்களுக்கு தெரியாதுங்க இது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மரத்துக்கு பட்டையை உரிச்சு அந்த இரும்புல போட்டு மூணு நாள் ஒண்ணுக்கு இருந்தானா இரும்பு திரும்ப மாறிடும் ப்ளஸ் என்னன்னா அரசர்கள் வந்து சிங்கம் புலிகளை பழக்கிறதுக்காக இது குச்சியில தான் யூஸ் பண்ணாங்க அந்த காலத்துல அந்த ரவுடிசம் யூஸ் பண்றவங்க இந்த குச்சியினால தான் அடி கொடுப்பாங்க சாகிறது வரை அவங்கள உடம்புல அந்த காயம் இருக்கத்தான் செய்யும் இரும்பர்தான் மரம் பெண்களுக்கு முகத்துல இருக்கிற முடியை எடுக்கிறதுக்கு இந்த பவுடர் பேசுற நாங்க யூஸ் பண்றோம் இலவசமா குடுக்கறதுக்கு வந்திருக்கும் ஆனா தகுதியானவங்களுக்கு மட்டும் மற்றவங்களுக்கு கொடுக்கவே முடியாது என்னது அது ரொம்ப ரேர் மரம் வளர்ப்புறவங்க இருக்கா இருந்தாங்கன்னா நீங்க என்னை வந்து இலவசமா வாங்கிட்டு போங்க வாய்ப்பு பூச்சிகள் சாகும் போன் நம்பர் செவன் செவன் ஜீரோ எயிட் த்ரீ ஜீரோ சிக்ஸ் நைன் சிக்ஸ் ஃபோர்